இப்போ வந்து ஹெர்டு, ஹெச்இஆர்டி தலைப்பு. ஹெர்டுனா பின்னொட்டு வார்த்தையில் கொடுக்குறேன். ஹெர்டுன்னா மேய்ப்பவன், மேய்ப்பவன் வரும் எல்லாத்துலையும் சொல்லி வரம் பாருங்கள். கோட்டர்டு, ஜிஓஏடி ஹெச்இஆர்டி, கோட்டர்டுனா ஆடு மேய்ப்பவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கவ் ஹேர்டு, சிஓடபிள்யூ ஹெச்இஆர்டி, கவ்ஹர்டுன்னா மாடு மேய்ப்பவன். அடுத்தது duck herd, D U C K duck H E R D, duck herd, வாத்து மேய்ப்பவன். அடுத்தது dung donkey herd, D O N K E Y H E R D, donkey herd, அது கழுதை மேய்ப்பவன். அடுத்தது கோவேரி கழுதை மேய்ப்பவன், எம்யூஎல்இ ஹெச்இஆர்டி, மியூல் ஹெர்டு, அது கோவேரி கழுதை மேய்ப்பவன். அதுக்கப்புறம் horse herd, H O R S E H E R D, horse herd, அது குதிரை மேய்ப்பவன். அதே போல் camel herd, C A M E L H E R D, camel ஹெர்டுனா ஒட்டகம் மேய்ப்பவன். அடுத்தது elephant herd, E L E P H A N T H E R D, elephant herd. Elephant ஹெர்டுனாலும் யானை மேய்ப்பவன். யானை மேய்ப்பவன் வராது, யானை பாகன்னு வரும். அடுத்தது ஷெப்பர்டு, எஸ்ஹெச்இபி ஹெச்இஆர்டி. அந்த ஹெச்இஆர்டி அது உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு பாரு. ஷெப்புக்கு பக்கத்தில் ஹெர்டு வருது, ஆனால் ஒன்றா வருது. நான் சொன்னதை எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தான் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கேன், ஸ்பேஸ் எல்லாம் விடக்கூடாது. அதே போல் ஷெப்பர்டில் நல்லா கவனிச்சிங்கன்னா ஹெர்டு இருக்கும் பாரு, ஷெப்பர்டு. அதே போல் பிக்கேர்டு, பிஐஜி ஹெச்இஆர்டி, பன்னி மேய்க்கிறவன் பிக்கேர்டு. அப்படி இல்லை ஸ்வைன் ஹெர்டுன்னு கூட சொல்லலாம், எஸ்டபிள்யூஐ என்இஹெச்இஆர்டி, ஸ்வைன் ஹெர்டு. இது ரெண்டுமே வந்து பன்னி மேய்க்கிறோன்னு வரும். என்னன்னா கேமல் ஹெர்டுன்றது ஒட்டகம் மேய்க்கிறோம். அது கேமலீர்னு ஒரு வேர்டு இருக்குது, சிஏஎம்இ எல்இஆர், கேமலீர்னாலும் கேமல் ஹெர்டுனாலும் ஒட்டகம் மேய்க்கிறோம் தான். அதே போல் elephant herd, E L E P H A N T H E R D, elephant ஹெர்டுனாலும் மேஹவுட்டு, எம்ஏஹெச் ஓயூடி, மேஹவுட்னாலும் யானை பாகன்னு அர்த்தம். யானை மேய்க்கிறன்றது யானை பாகன்னு அர்த்தம். இது எல்லாமே ஹெர்டு ஹெர்டுன்னு வந்தாலும் ஒரு சில வார்த்தை மாறுது, அதுக்கு அந்த மாதிரியும் கொடுக்கலாம், இப்படியும் கொடுக்கலாம். ரெண்டும் ஒரே மீனிங் தான். என்னன்னா ஒட்டகம் மேய்க்கிறவங்க கேமலியர்னு சொன்னேன். அதே போல் யானை மேய்க்கிறவங்களுக்கு வந்து மேஹவுட்டுன்னு வருது. இருந்தாலும் அதில் ஹெர்டுன்னு வருது இல்லையா? அதனால் இது எல்லாத்தையும் வந்து நல்லா கவனிச்சிக்கணும். பின்னொட்டு வார்த்தை ஹெச்இ.